என்ற நாடகத்திலே தவத்திரு சங்கரதாஸ் சுவாமி மெட்டமைத்து இயற்றி பாடி தந்த பாடல். ராமரும் பரதரும் இணைந்து பாடக்கூடிய பாடல். ராகம் காப்பி ராகம். உம் சரிம பணி சனி ப மபணி பகாரி சகாம பகாரி கமரிக சரி நிரிசா. தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா. தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா. அண்ணா, இசை பெருகிய ரகு வம்சசிலாகியம் எழில் பிதுர்பாகிய பரி பாலன யோத்தியம் பசை தவறாததினால் வரும் பெரும் பாக்கியம் மனதினில் உணர் தம்பி பரதா சத்யவிரதா ரகுபுனிதா அதிபரதா. தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா. அண்ணா, தாயன்று வந்த சண்டாளி எண்ணும் போது தாய் செய்த வீணையினால் தனையினும் தேனே. அண்ணா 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 அண்ணா, தாய் செய்த வினையினால் கனையினும் தேனே. தரணியோர் இகழும் தன்மையடைந்தேனே. நேயமுடனுமது அடிபணிந்தேனே. நிச்சயம் இது ததி வாரும் அருள் தாரும் குறை தீரும் காருமே. முடியாது பரதா, நான் வை முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன். பதினான்கு வருடங்கள் காட்டுக்கு சென்ற பிறகே வருவேன். வருடம் ஈரேழு வன வாசத்தில் கழித்தே வருவேன் அயோத்திமா வரணகர் அடுத்தே. அருமை பெருகிய உன் அன்பினை நினைந்தே அதிதுரிதமுடன் வருவேன். அருள் தருவேன் ஆசி புரிவேன் தவறிலனே. பரதா, பதினான்கு வருடங்களையும் பதினான்கு நிமிடங்களாக கழித்து விட்டு வருகிறேன். கவலைப்படாதே அண்ணா. தங்களுக்கு வேண்டுமானால் பதினான்கு வருடங்கள் பதினான்கு நிமிடங்களாக இருக்கும். ஆனால் எனக்கு பதினான்கு யுகங்கள் அல்லவா. உமது தரிசனம் என்று காண்பேனோ உத்தமா உனை பிரில் உயிர் தரிப்பேனோ. அமரும் அயோத்திமா நகர் செல்லுவேனோ. ஐயோ சகியன் எனதண்ணா அருள் கண்ணா மணிவண்ணா எனதண்ணா. அண்ணா, வடக்கிருந்து உயிர் விடப் போகின்றேன். குருநாதா, நீ எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறீர்களே. கண்மணி பரதா, நான் சொல்வதை கேள். நீ இல்லாவிட்டாலும் வந்துவிட்டாலும் அயோத்தியின் அரசாங்க காரியங்கள் நடந்தேனாக வேண்டும். நீயே ஒரு விடை சொல். சொல்கின்றேன். நானும் அண்ணனைப் போல அயோத்திக்குள் வரமாட்டேன். ஆனால் அதற்குள்ளாக அண்ணன் பாதுகைகள் நாட்டை ஆளட்டும். அண்ணா, இந்த பாதுகைகளை தருவீர்களா? இதற்கு மறுப்பு சொல்வீர்களா? தம்பி, தம்பி, என் தாயகமே, உன் தகைமைக்கு தலை வணங்குகிறடா என் தம்பி, ஏற்றுக்கொள். உம் பாதுகையே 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 துணையாகும் சங்கரதாசன் பாதுகையே துணையாகும். நன்றி, வணக்கம்.